வணக்கம். இப்போ வந்து நம்ம தண்ணியை ஆரோக்கியமான முறையில் எப்படி மாற்றுறதுங்கிறத பார்க்கலாம். உலோகங்களை பயன்படுத்தும் முறை இது. அதாவது தண்ணியில் உலோகங்களை போட்டு குடிக்கிறது. தங்கம், வெள்ளி, செம்பு, இரும்பு, காந்தம் இதெல்லாமே இதில் பயன்படுத்தலாம். தங்கம், வெள்ளி, செம்பு இதெல்லாம் வந்து நம்ம நகைகளாகவும் பயன்படுத்தலாம். இல்லாட்டி காயின், இல்லாட்டி பாத்திரங்கள் இந்த மாதிரியும் பயன்படுத்தலாம். தங்கம் வந்து நம்ம கல் இல்லாத நகைகளாக பயன்படுத்தணும். நகைகளை பயன்படுத்தணுன்னா இரும்பு வந்து நம்ம எந்த இரும்பு வேணாலும் பயன்படுத்தலாம். காந்தமும் பயன்படுத்தலாம். என்னென்னா நம்ம பாத்திரங்கள் ஒரு இடத்துல இருக்கும் துளை வழியாக நம்மளோட அந்த நகைகள்லாம் வந்து வெளியே போகாத அளவுக்கு பெரிய நகைகளாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கணும். செம்பு பாத்திரம் இல்லாட்டி செம்பு டம்ளர். இப்போ வந்து செம்பு பாத்திரம்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி. அதனால் நமக்கு வா அதை வாங்குறதுக்கு வசதி இல்லாட்டியோ இல்லை கிச்சனில் வைக்கிறதுக்கு இட வசதி பத்தாட்டியோ, ஏன்னா இப்போ எல்லோரும் ஃப்ளாட்டில் ரொம்ப சின்ன சைஸ்க்கு கிச்சனில் வசிக்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி இல்லாட்டியோ நம்ம சின்ன செம்பு டம்ளரை வந்து இந்த தண்ணிக்குள்ளே வந்து சேர்த்தி பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நகைகளும் நம்மளோட வசதிக்கேற்ப ஒரு அரை கிராம் இருந்தாலும் கூட இந்த தங்கம், வெள்ளி, செம்பு இதெல்லாம் வந்து போதும். இரும்பு நமக்கு மிகவும் எளிதில் கிடைக்கக்கூடியதான். நான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா இந்த சோடா பாட்டில் ஓப்பன் பண்ணுறதும் அந்த பாத்திரம் தேய்க்கிற மெட்டல் ப்ரஷ்ஷும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த மெட்டல் ப்ரஷ் வந்து நான் எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன்னா, அது வந்து யூஸ் பண்ணாத புது ப்ரஷ்ஷாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டெய்லி அதை தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கணும். இப்போ நம்ம இரும்பு பாத்திரத்தில் சமைச்சா நல்லதுன்னு சொல்கிறாங்கள்ல, அதே கான்செப்ட் தான் இது. இது போக நம்ம வந்து நம்மளோட வசதிக்கேற்ப இதில் பூக்கள் என்ன பூக்கள் கிடைக்குதோ, அப்புறம் மிளகு, ஏலக்காய், வெட்டி வேர், அருகம்புல், தர்பைப்பு புல் இந்த மாதிரி எது கிடைச்சாலும் நம்ம இந்த தண்ணியில் சேர்த்து குடிக்க பயன்படுத்திக்கலாம். இப்போ பவளமல்லி, ரோஜா பூ, நந்தியாவட்டம் இந்த மாதிரி நல்ல மருத்துவ குணங்கள் உள்ள நல்ல வாசனை நறுமணம் உள்ள பூக்கள் இதெல்லாமே நம்ம பயன்படுத்தலாம் இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு. நான் வந்து இங்கே நந்தியாவட்டம் பயன்படுத்தியிருக்கேன். நந்தியாவட்டம் வந்து பயன்படுத்துறது கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லி ஒரு சித்தர் பாடல் இருக்குது. இப்போ வந்து கீழே வந்து நம்ம ஒரு எவர் silver தட்டு வச்சுட்டோம் அந்த மண்பானை கீழேனா, அந்த மண்பானையிலேருந்து கசிந்து வர்ற நீரை வந்து அந்த எவர் silver தட்டு வந்து குடிச்சிக்கும். அப்போ நம்ம பானையை மாற்றும் போது மட்டும் அந்த தண்ணியை வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டா போதும். ஏற்கனவே நான் வந்து செம்பு மற்றும் மண் பாத்திரங்களில் தண்ணீர் பிடித்து பயன்படுத்துவது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொளி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுறேன். தேவைப்படுபவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவும். இயற்கை, இனிமை, இன்பம், இயல்பு, பிரம்மச்சரியம், பேரின்பம், பரவசம், பிரம்மாண்டம்.